வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க அறிவான வளமுடன், வளமான அறிவுடன். வாழ்க வளமுடன் என்பது நல்ல வார்த்தை, மனதுக்கு இனிமை. ஆனால் மனிதர்களுக்கு ஓர் கொடுக்கப்பட்ட ஒரு பெருமை பெருமையான சொத்து, பொருத்தமான சொத்து, அதை கடவுளாக இருந்தாலும் இங்கு வந்து அந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு மேம்பாட்டு செய்துவிட்டு போக வேண்டிய உதவு மேம்பாட்டு செய்ய செய்வதற்கு உதவுவது அறிவு. அந்த அறிவை மேம்படுத்தி நாம் இதை பார்க்கின்றோம். அறிவு சுடர் என்று சொல்கிறோம். அறிவு ஒளிர்கிறது. அறிவு ஒளிரை ஒளியை பொறுத்தது. அறிவை ஒரு மனிதனிடம் இருந்து பிரிக்க முடியாது. அவன் ஒரு பைத்தியக்காரனாக அலைந்தாலும் அவனுக்கு அவன் அவனுடைய உலகம் என்று இருக்கக்கூடிய அவன் நினைப்பில் உணர்ச்சிகளில் அறிவு கலந்துள்ளது, அன்பும் கலந்துள்ளது. அறிவு என்பது ஒரு ஆற்றின் கரை போல. அன்பில்லாத அறிவு நீரில்லாத ஆறு. அது வளத்தை சேர்க்காது, பயிர்களுக்கு நீர் சேர்க்காது, அது நர்ச்சர் செய்யாது, அதை அது வளர்ச்சிக்கு உதவாது. காய்ந்து போன ஆறு, வறண்டு போன ஆறு. கரை உள்ளது, நீர் இல்லை என்றால் அறிவு உள்ளது, அன்பு இல்லை. அன்பு உள்ளது, அறிவில்லை என்றால் நீரோட்டம் இருக்கிறது, ஆனால் கரை இல்லாமல் இருக்கிறது. இது கடல் போய் சேராது, சேர வேண்டிய இடம் சேராது. கரையில்லாத நீரோட்டம். அன்பில்லாத அறிவும் உபயோகமில்லை, அறிவில்லாத அன்பும் உபயோகமில்லை. அதனால் நான் சொல்கிறது, வாழ்க அறிவான வளமுடன், வளமான அறிவுடன். வளமான அறிவு என்றால் தீர்ந்தது, அதை கற்று தேர்ந்தார். அருமையாக சொல்லியிருக்காரு கல்வியை பற்றி. இதுக்கு மேலே ஒன்று சொல்ல முடியாது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அறிவின் பொருளே இதான். கல்வியின் கல்வியின் வகை, அதன் தன்மை, கல்வியின் பெருமை எல்லாம் இதில் முடிஞ்சு போச்சு. கற்க கசடர கற்பவை, பிழை இல்லாத குறையில்லாத கற்றுக்கொள், மீதம் வைக்காத கற்றுக்கொள். கற்க கசடு, கசடு என்றால் குறை, அழுக்கு, அது இல்லாத கசடு அற கற்பவை, கற்க கசடற கற்பவை. கற்ற பின், அந்த மாதிரி படித்த பின் நிற்க. அப்படியே படிச்சுட்டே போயிட்டே இருந்ததுதா உபயோகம் இல்லை. அதற்கு தக அதை பகிர்ந்து கொள், அதற்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து காட்டு. இதை நம் முன்னோர்களில், நம் நண்பர்களில், நம் சொந்தங்களில், சுற்றங்களில், கடந்த கால மனிதர்களில் பார்க்கலாம். இந்த மாதிரி சொல்கள்லாம் வேற எந்த நாட்டின் சரித்திரத்தில் உள்ளது என்பது எனக்கு தெரியாது. அப்படி இருப்பதாக எனக்கு நம்பிக்கை இல்லை. இதைவிட பெருமையாக சொல்வதற்கு பாரத தேசம் என்பது பொன்னாடு, அறிவினால் பொன்னாடு, ஒவ்வொரு விதத்திலும் பெருமையை சேர்த்து வாழ்ந்த சமுதாயம், பழங்கால சமுதாயம். நாம் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். இதையே வள்ளுவர் சொல்றார். எப்படி சொல்லணும்னா, சொல்லுக சொல்லை அச்சொல் பிரிதோர் சொல் வெல்லும் என அறிந்துன்றார். அதாவது ஒரு சொல்லை சொன்ன அச்சொல் வந்து முன்னூறு சொல் அதை அதை மாற்றிடக்கூடாது. அதை விட தகுதியான சொல் ஒன்று ஒன்று இல்லாத மாதிரி சொல்லை சொல்ல வேண்டும். அதை யாரும் வந்து அதை நீக்கிவிட்டு மற்றொரு சொல் இதை விட நல்லது என்று சொன்னால் அது சொல் அல்ல. சொல்லுக சொல்லை சொல்லற்கு சொல்லி சொல்லின் மற்றொரு சொல் வெல்லும் என அறிந்து, இன்னொரு சொல் அது வெல்லக்கூடாது என்று சொல்கிறார். சரியான திருக்குறள் ஞாபகம் இல்லை, பட் மற்றொரு சொல் வெல்லும் என்ன இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி சொல்ல சொல்லணும். இதிலிருந்து உங்களுடைய பகிர்தலில் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். எதை செய்தாலும் முயற்சி என்பதை பற்றி சில காணொலிக்கு முன்னாடி பார்த்தோம். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தும். அப்படின்னா முயல் இல்லைன்னா கஷ்டத்தை கொடு, இன்மைன்னா கஷ்டம், இல்லாமை கொடுத்துடும். அது மாதிரி இதை எப்படி செய்ய வேண்டும் என்றதும் பார்த்தோம். அறிவினாலும் அன்பினாலும் நடத்த வேண்டும். அறிவால் அணுகி, அன்பினால் அணுகி, அறிவால் பகிர்ந்து செய். இதை மற்றொரு முறையில் பார்க்கும் பொழுது இதன் மனிதர்களுக்கு இது எங்க தேடி கிடப்பது?
நம்முடைய வாழ்க்கையே ஒரு பாடமாக வைத்துள்ளான் கடவுள். நம்முடைய எதிரிகள் நம் ஆசான்கள். என் முகத்தை நான் பார்க்க முடியாது நேராக, என் கை கால்களை பார்க்கலாம், என் என்னுடைய கண்களை நான் பார்க்க முடியாது. பார்க்கும் கண்களை நான் நேரில் காண முடியாது. ஒரு பிரதிபிம்பத்தின் வழியாகத்தான் பார்க்க முடியும், பிம்பத்தின் வழியாகத்தான் பார்க்க முடியும். அந்த பிம்பம் தான் என் முன் இருக்கும் இவ்வளவு பெரிய உலகு. அது ஒவ்வொன்றும் பாடம் சொல்கிறது. உயிர் உள்ளது. ஒவ்வொன்றும் இயற்கையாக அதனுடைய இயற்பில் செயல்பட்டு ஒரு பாடத்தை சொல்கிறது. விருப்போ வெறுப்போ நாம் உருவாக்கி கொண்டது நம் அணுகுமுறையினால். ஆனால் அதை அறிவினால் பார்க்கும் பொழுது நல்லது கெட்டது, வேண்டியது வேண்டாமை, இதை வைத்து நாம் முடிவு செய்ய வேண்டும் அறிவினால். அதனால தான் அறிவான வளமுடன் அறிவால் சேர்த்த வளம் என்றும் அழியாது. ஏனென்றால் உன்னுடைய சொத்தே அறிவு தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருபத்தோராம் நூற்றாண்டில் கால் பகுதி முடிந்து கொண்டிருக்கிறது. இது இருபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன, இருபத்தைந்தாவது நடக்கிறது. இதில் நாம் பார்த்தோம் என்றால் இன்றைக்கு பொருள் பணம் என்பது அதிகமாக கிடைக்கிறது, அதிகமாக உள்ளது. நூறு வருடங்களுக்கு முன் இருந்த ஏழ்மைகளை விட வேறு மாதிரி இருக்கிறது. ஆனால் பணத்தின் தேவை குறையவில்லை. ஆனால் பணம் இவ்வளவு இருந்தும் இன்றைக்கு நான் முன்னுக்கு வருவதற்கு, சம்பாதிப்பதற்கு தேவை அறிவு. பண கொள்முதல் குறைவாக இருந்த இந்த சூழ்நிலைகள் மாறி அறிவு கொள்முதல் குறைந்து விட்டது. இன்று அறிவு கொள்முதலை வைத்துத்தான் உங்கள் வளத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் என்பதை தீர்மானமாக கொள்ளுங்கள். அதாவது அறிவான வளமுடன் அறிவால கொள்முதல் போட்டு வந்த வளம் என்னைக்கும் போகாது. ஏனென்றால் அந்த அறிவே அதை பாதுகாக்கும். எந்த அறிவினால் நீங்கள் எடுத்து சென்றீர்களோ அந்த அறிவே அதை பாதுகாக்கும். வளமான அறிவுடன் அறிவு என்பது ஔவையார் இதை விட அழகாக சொல்லி இருக்க முடியாது வேறு யாரும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரு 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 கடலின் மணலை ஒரு கைப்பிடியில் எடுத்தால் எவ்வளவு மணல் முத்துக்கள் இருக்குமோ அதை எண்ணி பார்த்து அவ்வளவு அறிவு இருந்தாலும் கடலினும் பெரிது கற்றது அவ்வளவுதான். அவ்வளவும் மனிதனுள் இருக்கிறது.
உண்மையாக நீங்கள் இதை முயற்சி செய்து பார்த்தீர்களானால் நான் சொல்வதை சிறிது நேரம் உள்வாங்கி அதை தனிப்பட்ட முறையில் திருப்பி நோக்கி நோக்கினீர்களால் அதை அசை போடுவது என்பார்கள். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதில் புலப்படும். அது அறிவு என்பது ஊற்று போல, தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. வளர்ந்துக்கிட்டே இருக்கும், முடிவே கிடையாது. அதுதான் வளமான அறிவுடன். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், வளமான அறிவுடன் வாழ்க, அறிவான வளமுடன் வாழ்க என்பதை. அறிவு என்பதுதான் ஒரு இந்திரனுக்கு கையில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதமே அறிவுதான். ஒவ்வொரு சக்தியும் அறிவால் வளர்த்து, அறிவால் கணித்து, அறிவால் பாதுகாக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. அறிவு என்பதின் முக்கியத்துவத்தை இன்று புரிந்து கொண்டோம். மறுபடியும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். அப்பொழுது அன்பின் பெருமையை பற்றி பேசுவோம். வணக்கம்.